பீகார் தேர்தல் முடிவு எதிரொலி, ஸ்டாலினுக்கு modi அடித்த எச்சரிக்கை மணி, அலர்ட் ஆகும் அறிவாலயம். கூட்டணி கட்சிகளுடன் மு க ஸ்டாலின் போடப்போகும் முக்கிய டீல். வணக்கம் நண்பர்களே. பீகார் மாநிலத்தில் பாஜக கூட்டணி அடைந்துள்ள வெற்றி தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுக்கு உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. வட இந்தியாவில் பாஜகவின் செல்வாக்கு குறைந்து இண்டி கூட்டணி கட்சிகளின் செல்வாக்கு அதிகரித்திருந்தால் மு க ஸ்டாலின் கடும் உற்சாகம் அடைந்திருப்பார். ஆனால் இண்டி கூட்டணி படுதோல்வி அடைந்து பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்று வருவதால் இந்த வெற்றி தமிழ்நாட்டிலும் எதிரொலித்து விடுமோ என்று மு க ஸ்டாலின் கடுமையான கவலையில் இருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். முக்கியமாக பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணியை இமாலய வெற்றி பெற்றது நரேந்திர modi தலைமையிலான பிஜேபியை தேசிய அளவில் இன்னும் வலுப்படுத்தி இருப்பதாகவே அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்த வெற்றியானது அடுத்த மேற்கு வங்காளத்தில் எதிரொலித்தால் இன்னும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் அதன் பிறகு அவர்கள் தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று அதிதீவிரம் காட்டுவார்கள் என்பதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கிறதாம். குறிப்பாக தற்போது மேற்கு வங்காளத்தில் தமிழ்நாட்டை போன்று எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுக்கிறது. அங்கு அண்டை நாடுகளை சார்ந்த வந்தேரிகள் ஏராளமானோர் குடியேறி உள்ளார்கள். இவர்களெல்லாம் இந்திய நாட்டை சாராமல் இருந்தபோதும் அவர்களை வாக்காளர் பட்டியலில் இணைத்துள்ளாராம் மம்தா பானர்ஜி. ஆனால் இப்போது நடத்தப்பட்டு வரும் இந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் வெளிநாட்டைச் சேர்ந்த போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் இந்த நடவடிக்கை மம்தா பானர்ஜியின் வெற்றியை பெரிய அளவில் பாதிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே மேற்கு வங்காளத்திலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் அதன் பிறகு பாஜக மேலிடத்தின் மொத்த கவனமும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பிவிடும். அதையடுத்து modi, அமித்ஷா என்று பாஜகவின் பெருந்தலைகள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்தால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்று திமுக கதறத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக தற்போது திமுக கூட்டணியை மீண்டும் உறுதிப்படுத்தி வலுப்படுத்தும் முயற்சியில் தீவிரம் காட்டப்போவதாக கூறுகிறார்கள். குறிப்பாக பீகார் தேர்தல் வெற்றி என்பது பாஜகவுக்கு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுத்திருக்கிறது. ஒருவேளை அங்கு தோல்வி அடைந்திருந்தால் அவர்கள் சோர்ந்து போயிருப்பார்கள். தமிழ்நாட்டின் மீது பெரிதாக கவனம் செலுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்கள் வட இந்தியாவில் தொட்டதெல்லாம் வெற்றியாக அமைந்துள்ளதால் தென்னிந்தியாவிலும் வெற்றி பெற வேண்டும் என்று வேகம் அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறது. அதனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக பெரிய அளவில் முனைப்பு காட்டும் என்பதனால் அடுத்த சில மாதங்களில் சில முக்கிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருவதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதன் முதல் கட்டமாக திமுகவின் கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும். முக்கியமாக காங்கிரஸ் கட்சியானது திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே இன்னொரு பக்கம் விஜயிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அதனால் ஒருவேளை கடைசி நேரத்தில் தொகுதி பங்கீடு நடக்கும்போது அவர்கள் வெளியேறிவிட்டால் அது திமுகவின் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும். அதே சமயம் பீகாரில் காங்கிரஸ் கட்சிக்கு நான்கு தொகுதியில் மட்டுமே கிடைத்திருப்பதால் அவர்கள் அதிகப்படியான தொகுதி வேண்டும் என்று எகிரி பேச மாட்டார்கள் என்றாலும் கூட தமிழ்நாட்டில் தங்களுக்கு செல்வாக்கு இருப்பதாக நினைத்து கொண்டு முப்பது முதல் நாற்பது தொகுதிகள் கேட்டால் பேச்சுவார்த்தையில் அதற்கு உடன்பாடு ஏற்படாமல் தமிழக வெற்றிக் கழக பக்கம் அவர்கள் சென்றுவிட்டால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என்பதனால் அடுத்த கட்டமாக காங்கிரஸ், விசிக, மதிமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் ஒருங்கிணைப்பை இன்னும் உறுதிப்படுத்த மு க ஸ்டாலின் விரைவில் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறாராம். அப்போது அவர் எதிர்பார்க்கும் தொகுதிகள் கொடுக்க முடியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக கொடுத்து கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் திமுக சார்பில் தேர்தல் நிதி கொடுத்து முதல் வேளையாக கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் தயாராகி வருவதாக கூறுகிறார்கள். அதையடுத்து டாக்டர் ராமதாஸ், பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியிலும் இறங்கப் போகிறாராம். இப்படி ஒரே மாதத்தில் கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டு அதன் பிறகு அனைவரும் ஒன்று சேர்ந்து பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்று மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருகிறாராம். குறிப்பாக மத்திய அரசுக்கு எதிராக பொருளாதார பிரச்சினைகள், மாநில உரிமை, நிதி ஒதுக்கீடு குறித்த விஷயங்களை பெரிய அளவில் மு க ஸ்டாலின் முன்னெடுக்கப் போகிறாராம். ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை மத்திய அரசு தரவில்லை என்று தொடர்ந்து திமுக கொடிபிடித்து வரும் நிலையில் தற்போது மறுபடியும் அதே விஷயத்தை தான் அவர்கள் கையில் எடுக்கப் போகிறார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் தங்களது வாக்கு வங்கியை விஜய் பெரிய அளவில் சரித்து விடுவார் என்று அவருக்கு எதிராக இதுவரை மறைமுகமாக செயல்பட்டு வந்த மு க ஸ்டாலின் அடுத்தபடியாக விஜய் விவகாரத்தை விட்டுவிட்டு பாஜகவுக்கு எதிரான அரசியலை பெரிய அளவில் கையில் எடுக்க திட்டமிட்டு வருகிறார். அந்த அளவுக்கு பீகாரில் அவர்கள் அடைந்துள்ள இந்த அமோகமான வெற்றி மு க ஸ்டாலினுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மு க ஸ்டாலினை கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்புவோம் என்று அமித்ஷா கூறியுள்ளது. ஒருவேளை உண்மையாகிவிடுமோ, தன்னை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்களோ என்கிற பீதி காரணமாகவே கூட்டணி கட்சிகளிடத்திலும் விட்டுக் கொடுத்து நடப்பதற்கு மு க ஸ்டாலின் தயாராகிவிட்டதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்த தகவல் திமுக வட்டாரங்களில் கசிந்ததை அடுத்து இதுவரை தங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும் என்று மு க ஸ்டாலினிடத்தில் கோரிக்கை வைத்து வந்த thirumavalavan, vaiko மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இந்த பீகார் தேர்தல் முடிவுகளால் உற்சாகமடைந்திருக்கிறார்களாம். பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதால் தான் மு க ஸ்டாலின் தங்களிடத்தில் இறங்கி வர தயாராகிவிட்டார். அதனால் தாங்கள் எதிர்பார்க்கும் தொகுதிகளை எப்படியாவது அவரிடத்தில் வாங்கிவிட வேண்டும் என்று அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் காங்கிரஸ் கட்சியோ பீகாரில் தாங்கள் படுதோல்வி அடைந்து விட்டதால் தமிழ்நாட்டில் முப்பது முதல் நாற்பது தொகுதி எப்படி கேட்க முடியும் என்கிற கலவரத்தில் இருக்கிறார்களாம். இருப்பினும் தங்களுக்குரிய வழக்கமான தொகுதிகளில் அவர் கை வைத்து விடக்கூடாது என்பதிலும் காங்கிரஸ் கட்சி உஷாராக இருப்பதாக கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு பீகார் தேர்தல் முடிவுகள் திமுக கூட்டணிக்குள் பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்த செய்தி. டெல்லியில் கார் குண்டுவெடிப்பை நடத்திய முகமது உமரின் வீடு வெடி வைத்து தகர்ப்பு, பாதுகாப்பு படையினர் செய்த சம்பவம். கடந்த திங்கட்கிழமை அன்று டெல்லி செங்கோட்டை அருகே உள்ள ஒரு சிக்னலில் கார் குண்டுவெடித்து பதிமூன்று பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார்கள். இருபது பேர் படுகாயமடைந்தார்கள். அதையடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த சம்பவத்தை டாக்டர் உமர் முகமது நபி என்பவர் நிகழ்த்தியது தெரிய வந்தது. அதையடுத்து அவரது குடும்பத்தார் மற்றும் உறவினர்களிடத்தில் என்ஐஏ தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை அன்று புல்வாமாவில் உள்ள டாக்டர் உமர் முகமதின் வீட்டை பாதுகாப்பு படையினர் வெடிவைத்து தகர்த்துள்ளார்கள். மேலும் இந்த வெடிகுண்டு சம்பவத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் போலீசார் ஆறு பேர் கைது செய்த நிலையில் அதில் மூன்று பேர் டாக்டர் உமர் முகமதுவின் உறவினர்கள் என்றும் தெரியவந்துள்ளது. இந்த மூன்று பேரும் சுவிட்சர்லாந்தின் த்ரீமா என்கிற செயலியை பயன்படுத்தி இந்த சதி திட்டம் சம்பந்தமாக கலந்துரையாடியதாகவும் இதற்காக இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயை இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர்களிடத்திலிருந்து நிதி திரட்டியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த குண்டுவெடிப்பு வழக்கில் அல்பலா என்கிற பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம் ரத்தாகும் சூழல் ஏற்பட்டிருப்பதாக இன்னொரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது வெடிகுண்டு தாக்குதலில் இருந்த டாக்டர் உமர் ரவி மற்றும் அவரிடம் தொடர்பில் இருந்த முஜாமில் ஷாஹின் ஆகிய டாக்டர்களும் ஹரியானாவில் உள்ள அல்பலா என்கிற இந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்களாக பணியாற்றியுள்ளார்கள். இதனால் தற்போது என்ஐஏ இந்த பல்கலைக்கழகத்தில் முகாமிட்டு விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. அப்போது அங்குள்ள மாணவர்களிடத்தில் நடத்திய விசாரணையில் மருத்துவர் உமர் முகமது தாலிபான்கள் போன்று கடுமையான கட்டுப்பாடுகளை வைத்ததாகவும் ஆண் பெண் மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து படிப்பதை அவர் தடுத்ததோடு அவர்களை தனித்தனியே அமர வைத்திருக்கிறார். இதனால் அந்த பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்து விட்டதாம். இந்த நிலையில் உமர் முகமதுவின் தொடர்பில் இருந்த முஜாமின், சையத் என்கிற இரண்டு டாக்டர்களும் வெடிமருந்துகளை சேமித்து வைக்க இரண்டு அறைகளை வாடகைக்கு எடுத்து அதில் மூவாயிரம் கிலோ வெடிமருந்துகள் பதுக்கி வைத்துள்ளார்கள். இந்த நிலையில் தற்போது இந்திய பல்கலைக்கழகங்களின் சங்கம் இந்த அல்பலா பல்கலைக்கழகத்தின் உரிமையை ரத்து செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாம்.
பீகாரில் இந்தி கூட்டணி தோல்வியடைந்தது காரணம் வெளியானது. பீகார் மாநிலத்தில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்து வருகிறார். அவரது கட்சியின் மீது அதிருப்தி இருந்த போதிலும் எதிர்க்கட்சிகளால் அவரை வீழ்த்த முடியவில்லை. இதற்கு முக்கிய காரணம் பாஜகவும் நிதிஷ்குமாருடன் கூட்டணி வைத்துவிட்டது. தற்போது அங்கு நடந்து முடிந்துள்ள சட்டமன்ற தேர்தலில் இந்தி கூட்டணி படுதோல்வி அடைந்து பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்தி கூட்டணி கட்சிகளின் தோல்வி குறித்து இன்று பீகார் ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை பீகார் மக்களின் பிரச்சனைகளை அறிந்து அதற்கு நிதி வழங்கினார்கள்.
குறிப்பாக பெண்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் பல திட்டங்களை அறிவித்தார்கள், வாக்குறுதியும் கொடுத்தார்கள். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்தவரை பீகாரின் வளர்ச்சி குறித்து பேசாமல் வாக்கு திருட்டு, தேர்தல் ஆணையம் குறித்த விஷயங்களை மட்டுமே தொடர்ந்து பேசி வந்தார். அவர் தன்னால் வெற்றி பெற முடியவில்லையே, தான் ஆட்சி அமைக்க முடியவில்லையே என்ற ஆதங்கத்தை பற்றி மட்டுமே பேசி வந்தார். ஆனால் பிரதமர் modi, நிதிஷ்குமார் போன்றவர்கள் பீகாரில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து அதை தீர்க்கும் வகையில் செயல்பட்டார்கள். குறிப்பாக ஏழை எளிய மக்கள் தொழில் தொடங்குவதற்கு நிதி உதவி அளிப்பதாக அறிவித்தார் பிரதமர் modi. இது போன்ற விஷயங்கள் தான் பீகார் மக்களை கவர்ந்து இழுத்தது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சிக்கு மக்களை பற்றி கவலை இல்லை, தாங்கள் ஆட்சியை பிடிப்பது மட்டுமே கவலையாக உள்ளது என்று மக்கள் அந்த கட்சியை புறக்கணித்து விட்டதாக அங்குள்ள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள்.